இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் வியாழக்கிழமையே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றோம்ல, அதனால் வியாழக்கிழமையே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படிலாம் க்ளீன் பண்ணணும், எதை எதெல்லாம் க்ளீன் பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செம்மையா இருக்கு.
எது எதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு இந்த வீடியோவில் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டோம்னா, ஏன்னா வெள்ளிக்கிழமை வலிக்கக்கூடாது, வியாழக்கிழமை முன்னாடி நாளே வலிச்சிடணும். இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப நல்லது வீட்டுக்கு. க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிடுங்க எல்லாருமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.